சுதந்திரம் உனது பிறப்புரிமை. பற சிறகடித்து பற.
பொக்காராவுக்கு ஆபீஸ் வேலையா போயிருந்த தாப்பா வாங்கிட்டு வந்தாரு, பறக்க விட்டுட்டீங்களே, திரும்பி வருமா அது?
இந்த கங்காதரன் சாம்ராஜ்யத்துல ஒரு கிளிக்கு கூட சுதந்திரம். எங்கும் சுதந்திரம், எல்லோருக்கும் சுதந்திரம்.
சின்ன பிள்ளை மாதிரி
கையற்ற வரைக்கும் குத்துறது என்னுடைய சுதந்திரம். பிடிக்கலன்னா எட்டி போறது உன்னுடைய சுதந்திரம்.
நானே எட்டி போறேன், கத்தி கூட பிடிச்சிருவேன். கட்டி வேறையா தேன் தித்திக்குதேங்கிறதுக்காக தெருவெல்லாம சப்பு கொட்டிட்டு போவாங்க.
மாட்டாங்க.
ஒண்ணு கேட்கணும்னு நினைச்ச மறக்க வச்சுட்டீங்க. இந்தியாவில இருந்து நல்ல மிளகா வத்தெல்லாம் வந்திருக்குதான், 5-6 மூட்டையா வாங்கிட்டு சொல்லட்டுமா?
வீட்டு பொறுப்பு உன்னுடையது. தேவையான சாமான்களை வாங்கிக்கிறது உன்னுடைய சுதந்திரம். எங்கே என்னுடைய மகள் சிந்து?
நீங்க அவளை மகன்னு சொல்றீங்க, அவ உங்களை அத்தான்னு கூப்பிடுறா. கேக்குறவங்களுக்கு ஒரே குழப்பம்.
<laughs> இது என்ன குழப்பம்? உங்க அம்மா சாகும் போது என்ன குழப்பினாங்க?
ஆகும்போது
என்ன பக்கத்துல கூப்பிட்டு, அப்பா அப்பா என் சொத்து முழுதும் உன் பேர்ல எழுதல, என் மூத்த மக பேர்ல எழுதல, உன் மக பேர்ல எழுதி வச்சிருக்கேன். நாங்க அம்மா எனக்கு என்ன குழந்தைய பிறக்கலையேன்னு சொன்னேன். இனிமே உன் மச்சினச்சி தான்ப்பா உன் குழந்தைன்னு சொன்னாங்க. அன்னையிலிருந்து சொந்தத்தை பொறுத்த வரைக்கும் அவ என் மச்சினச்சி, பந்தத்தை பொறுத்த வரைக்கும் அவ என்னுடைய குழந்தை. மக்கு ஆபீஸ் போக டைம் ஆகுது இல்ல, கூப்பிட.
அவளையே கூட்டிட்டு அரையும் குறையுமா ட்ரெஸ் பண்ணிட்டு கன்றாவியா நிக்கிறா. ரூமை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கேன்.
நீ மக்கு, உனக்கு ரசிக்க தெரியாது, நான் ரசிக்கிறேன் பாரு. அரை குறை படிக்கிற ஒடியாக்கட்டா அத்தான் பாட்டு ஒடியா ஒடியாக்கட்டா ஒடியா கட்ட ஒடியா. ஐயோ, ஏமா துணியே கிடைக்கலையா? ரூம்குள்ளே சும்மி விளையாடுறியா? என்ன அரை குறைமா இருக்க?
நான் ஆசைப்பட்டேன், அதனால உடுத்துக்கிட்டேன்.
அழுவாத. ஆசைப்பட்டதை போட்டுக்கிறதுக்கு ஒரு சுதந்திரம் உண்டு, அதை தடுக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஆனா ஒரு நகைப்பட்டியை திறந்து வச்சிருந்தா முற்றும் துறந்த முனிவருக்கு கூட திருடணும்னு ஆசை வரும். இனிமே அத்தானுக்கு முன்னால கூட நீ இப்படி வரக்கூடாது தெரியுமா?
அப்போ மேல ஒரு சால்வை போட்டுக்கிறேன். காலையில இருந்து 3வது coffee.
Very good, very good.
என்னங்க
இந்த காபிலையாவது சக்கரை போடக்கூடாதா?
காஃபில சக்கரை போட்டு குடுக்க கூடாது டாக்டர் சொல்லியிருக்காரு.
காபில சக்கரை போட்டுக்கிறது என்னுடைய சுதந்திரம். அதை தடுக்கிறதுக்கு டாக்டருக்கு என்ன உரிமை இருக்கு? காபி வேணாம், மண்ணா வேணாம், காபி வேணாண்டி போடி.
அப்ப இதை குடிக்க மாட்டீங்க?
டாக்டர் போன் பண்ணுங்க பண்ணுங்க. அவர் வந்து என்ன செய்வார்? கிழிச்சுவாரு.
ஹலோ
ஹலோ, யார் அண்ணனா?
நீயம்மா? வைகை அம்மல தான் பேசுறேன். என்ன விஷயம்?
உங்க ஃப்ரெண்டு காஃபில சக்கரை போட்டுத்தான் குடிப்பேன்னு சத்தியாகிரகம் பண்றாரு.
எங்க போன் அங்க கொடு.
எதுக்கா?
அம்பலம் குட் மார்னிங். நான் நோய் நோயின்னு பேசுறேன். என்ன பேச மாச்சாரா?
1 2 3 நான் சொல்றதுக்குள்ள காவேரி கொடுத்த காபிய கடகடன் குடிக்கலன்னா பயங்கர ரகட போன்ல நடக்கும்.
காபி பீப்பி நல்லா இல்லப்பா.
என்ன சின்ன குழந்தை மாதிரி கொஞ்சம் அடிக்க. நம்ம பார்ட்னர்ஷிப்புக்கே பங்கம் வந்துடும் நான் சொல்லி வைக்கிறேன்.
ஐயோ,
காபி குடிச்ச சத்தமே கேட்கல, கீழே ஊத்திட்டீங்களா?
சத்தம் கடிச்சா
Now it is okay. Okay.
ஒருத்தன் எல்லாத்தையும் பூட்டி வைக்கணுங்கிறது அவருடைய கொள்கை, எல்லாத்தையும் திறந்து வைக்கணுங்கிறது என்னுடைய கொள்கை. ரெண்டு பேரும் சனகிதான் கூட்டு சாதியும் சேர்ந்த மாதிரி. இதுல பார்ட்னர் வேற. ரிப்போர்ட் பண்றவங்க நீ சாயந்தரம் ஆபீஸ்ல இருந்து வந்தோடனே நிறைய சக்கரை போட்டு எனக்கு காஃபி கொடுக்கல, சாலி நாளைக்கே உன்னை இந்தியாவுக்கு பேக் பண்ணிடு.
இந்தியாவுக்கு தனியா அனுப்பிடுறீங்க?
ஆமா, ஒண்ணு எனக்கு தனியா அனுப்ப முடியும்? உனக்கு என்ன தெரியும்?
நல்ல புள்ள.
நல்லா ரிப்போர்ட் பண்ற கைத.
Godavari, ராத்திரி ராத்திரி எங்கெங்கயோ ஓடிடுறிய, எங்க போற?
விளையாடுறீங்களா? கோவிலுக்கு தாங்க போனேன். பூஜை முடிச்சிட்டு பக்த மீரா கதா காலட்சேபம் கேட்டுட்டு வந்தேன்.
யாரது காலட்சேபம் பண்ணது?
நம்ம ராஜா ஷேக் தண்டபாணி தேசிகர் எவ்வளவு அழகா இருக்காரு தெரியுமா?
என்ன விடப்பா,
அம்மாங்க தங்க புஷ்பம் சாப்பிடாரு போல இருக்கு, தக தக தகன்னு இருக்காரு.
வயசு என்ன இருக்கும்?
என்ன ஒரு 65-70 இருக்கும்.
அப்பா ஒண்ணு முடியாது.
என்னது என்ன?
ஒண்ணு இல்ல. நேத்து தான் உனக்கு 500 ரூபாய் கொடுத்தேன். பணத்தையே காணோம், ரசீது தான் இருக்குது. கேசினோ நேபாள் சூதாட்ட கடை. ஏது இந்த டிக்கெட் போறாங்க?
நான் ஏன் அங்க போறேன்? இதுக்கு எங்க? ஏண்டா போவா விளையாடுறியா?
You rascal, பெட்ரோல்ல காரை திருடி நீ சூதாடி இருக்கிற. இந்த மாசம் சம்பளத்துல பாதி எப்படி இவ்வளவு அனாவசியமா சொல்ற?
கட்டுங்க, எனக்கு தெரியுங்க. எனக்கு வேற இடத்துல வருதே.
அவனை விடுங்க. என்னங்க என்னங்க என்னங்க, இந்தியால இருந்தே நல்ல மிளகாத்துல வந்திருக்கிறாங்க.
என்ன கொத கொத கொத? அதை யார் கொண்டு வந்தது?
எல்லாம் ஷேக் தண்டபாணி பேசிக்கிறதான்.
காலட்சேபத்தோட மிளகாவையும் லாரியில கொண்டு வந்துட்டானா?
வளராதடா வளராதடா அவன.
என்னது? ஓ,
என்னங்க நீங்க வேணா காவேரி கேட்டு பாருங்க, அவங்களும் வாங்க போறாங்களா? நம்மளும் ஒரு 4-5 மூட்டை வாங்கி போடுவோம். 500 ரூபாய் பணம் கொடுங்க.
பொம்பளை கையில பணம் கொடுக்க முடியாது.
பொண்டாட்டிக்கு ஒரு மிளகா வாங்க கூட சுதந்திரம் கிடையாதா?
நோ நோ நோ, நான் கட்டுப்பாடோட குடும்பத்தை நடத்துறவன். என்ன தவிர இந்த வீட்டுல யாருக்கும் சுதந்திரம் இருக்கக்கூடாது. ஏன் என் தம்பி எடுத்துக்கோ, என்ன கட்டுப்பாடோட வளர்ந்திருக்கலாம். நான் கிழிச்ச கோட்டை அவன் தாண்டவே முடியாது. தம்பின்னா தம்பி, தங்க கம்பி.
இன்ஜின் மாதிரி வருது போல.
நீ வாங்கி கொடுத்த கஞ்சா ரொம்ப பிரமாதமா வேலை செய்யறான்.
இந்த ஊர்ல கஞ்சாக்கு கேட்கவா வேணும்? அது இருக்கட்டும். தங்க கம்பி, உங்க அண்ணன் பித்தளை கம்பி வருது.
தம்பி வாயே திறக்க மாட்டேங்குது.
அவ்வளவு போக
அண்ணன் மேல அவ்வளவு பக்தி.
ஏதோ காஞ்ச வாசனை அடிக்கல.
இது கஞ்சா காஞ்சன்ஜங்கா சாம்பிராணி வாசனை. அதான்
கழுதிக்கு தெரியுமா கஞ்சா வாசனை என்ன, கற்பூர வாசனை என்ன? கட்டுப்பாடோட வளர்ந்த புள்ள எவ்வளவு கச்சிதமா பூஜை பண்ணுது பாத்தியா? நீயே இருக்கிறிய எரும மாடு, ராத்திரியானா ஓடிடுறிய.
கோயிலுக்கு நானும் கோயில்ல போய் இதே மாதிரி தான் பூஜை பண்றேன்.
ஆண்டவா, எனக்கு நல்ல பொண்டாட்டியும் தம்பியும் நீ வாய்ச்சி கொடுத்தப்பா.
நானு
விஷண்டா.
என்ன போய் வச்சாங்க. இங்க கஞ்சா அடிக்கிற தம்பி, அங்க ராத்திரி ஆனா சூதாட ஓடி போடுற கொஞ்சாதி. இதுதான் இந்த ஆளோட கட்டுப்பாட்டோட பலன்.
இந்த ஃபைல் எடுத்து போய் பார்ட்னர் கிட்ட கொடு.
Yes sir. Sir உள்ள வரலாமா?
வேலை இருந்தால் உள்ள வர வேண்டியது உன்னுடைய சுதந்திரம்.
பார்க்காமலே கைது போடுறீங்க.
எனக்கு முன்னால பார்ட்னர் படிச்சு பார்த்து தானே கையெழுத்து போட்டாரு. அதுக்கப்புறம் நான் ஏன் படிக்கணும்? நம்பி நடக்கணும்பா.
Good morning sir.
Good morning. Come on, take down.
Yes sir.
Yes sir.
A reply to Nepal Airlines.
Yes sir.
Yes sir.
With reference.
Yes sir.
Yes sir.
என்ன நீ உங்க அம்மா கூட சேர்ந்து எஸ்ஆர் எஸ்ஆர் போட்டுருக்கீங்க?
அவங்க அம்மா விடவே மாட்டான் சார், ஒட்டிக்கிட்டே வருவான். சரியான கார்பன் காபி. எல்லாரும் மாதிரி இவன் அப்படியே நடிச்சு காட்டுவான் சார்.
Is it? மத்தவங்க மாதிரி நடிச்சு காமிக்கிறது பெரிய கலையாச்சே. எங்க கமான் கமான் கமான், என்ன மாதிரி நடிச்சு காமி பாக்கலாம்.
எங்கும் எதிலும் சுதந்திரம், இதுவே என் தாரக மந்திரம்.
பாலே பாலே பாலே, வெரி குட், நல்லா ஆக்ட் பண்றியே. எங்க என் பார்ட்னர் மாதிரி ஆக்ட் பண்ணி காமி.
என் தம்பி தங்க கம்பி.
Correct correct. இந்த கூவம் பய மாதிரி ஆக்ட் பண்ணு.
சார் சார், நான் இந்த மாதிரி சிகரெட் எடுத்ததே இல்லை சார். அவன் கலைய ஆரம்பத்துல ரொம்ப நடிக்கிறான் சார். அவன் சின்ன பையன் போய் சொல்றான்.
குழந்தை பொய்யே சொல்ல மாட்டான். சிகரெட் எடுத்தியா இல்லையா? நீ சிகரெட் குடி, அதை நான் தடுக்கிறேன், அது உன்னுடைய சுதந்திரம். ஆனா மத்தவங்க பொருள் மேல கை வைக்கிறது உன்னுடைய சுதந்திரம் இல்ல. அண்டர்ஸ்டாண்ட்?
சாரி.
அங்கிள் அங்கிள், இவன் எப்ப பார்த்தாலும் அப்பன் பேர் தெரியாதவன்னு சொல்றான்.
எப்ப பார்த்தாலும்
என்ன வார்த்தை நான் சொன்னேன்? அந்த பொண்ணோட மனசு என்ன பாடுபடும்? இனிமே இந்த மாதிரி பேசுறேன், உன் நாக்கு அறுத்து வச்சாங்க.
என்ன பார்ட்னர் சத்தம்? இந்த பையன் ஏதோ சில்மிஷம் பண்ணானா? காபில சர்க்கரையை போடுறானாக்கா சால்ட்டு போடுவோம், எல்லாம் ரிவர்ஸ்.
அந்த பொண்ணோட மனசு புண்படும்படியா பேசுறான் ராஸ்கல். ஒருத்தருடைய அந்தரங்க வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறது எவ்வளவு அநாகரிகம் தெரியுமா?
ரொம்ப அநாகரிகம். அநாகரிகம் பிடிச்ச பையன் ராஸ்கல். வெளியே விடுங்க.
அம்மா, உன்னுடைய அந்தரங்க வாழ்க்கை தான் என்ன நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஏய்யா வைகம்பலம், இப்பதானே சொன்னேன்.
இல்ல பார்ட்னர், இந்த ஆபீஸ்ல எல்லாருமே இந்த பொண்ணை பத்தி தான் பேசுறாங்க, அதனால தான் கேக்குறேன். உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? புருஷன் இருக்காரா?
இருக்காரு, வெளியூர்ல இருக்காரு.
எந்த ஊர்ல? என்ன வேலை பார்க்கிறாரு?
சும்மா கிழிக்கிற நீ பாமா.
ஹலோ, மேனேஜர் கிருஷ்ணா தானே? நான் சித்து பேசுறேன். ஏன் ஆபீஸ் போனா என்ன கூப்பிட்டு நாலு வார்த்தை ஆசையா பேசுறாதா? என்ன பேசாம இருக்கிறீங்க? என்ன இருமுறீங்க? உடம்பு சரியில்லையா? அதையாவது ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லக்கூடாதா? ஓஹோ, அத்தான் பாத்துவார்னு பயப்படுறீங்களா? பயப்படாதீங்க, நீங்க வேணும்னா அவர்கிட்டயே சொல்லுங்க.
சார், லலிதா கம்பெனில இருந்து உங்களுக்கு போன் பண்றேன்னு சொன்னாங்க, பண்ணாங்களா சார்?
என்ன செய்யற?
ஒண்ணும் இல்ல சார், பரீட்சைக்கு படிச்சுட்டு இருக்கேன்.
ஆபீஸ் போன் பண்ணியா?
நானா? நோனா.
Hello, yes, hello, yes.
அத்தா, நீங்க தான் நிர்மல் கேஸா? நான் அவர் தான் நினைச்சுக்கிட்டேன்.
அவர் தானே? யாரு? கிருஷ்ணாவா? You like him?
I love him.
Love me. காதலிக்கிறது உன்னுடைய சுதந்திரம், அதுல நான் தலையிட மாட்டேன். ஆனா நீ பண்றது காதல் தானா இல்ல வேற ஏதாவதான்னு தெரிஞ்சுக்கிட்டு காதல் பண்ணு.
காதல்னா காதல் தான், அதுல என்ன வேற?